Bro அனைவருக்குமே வணக்கம். இன்னைக்கு csk மேட்ச் இருக்குது ப்ரோ. மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட் மேட்ச் என்றே சொல்லலாம். என்ன ப்ரோ லுச்சாத்தனமாக பேசுகிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலேயே இன்னைக்கு சிஎஸ்கேவோட தலையெழுத்தை பாயிண்ட் டேபிளில் மாற்ற போது நம்ம csk ப்ரோ முதல் பிளேஸ் இன்னைக்கு போகணும்னா டெஃபினட்டாக அதாவது ஒரு டீமோட ரிசல்ட் வந்துட்டு நமக்கு தேவைப்படுகிறது. இன்றைக்கி மேட்ச் வந்துட்டு எல்லோருமே வாட்ச் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி மேட்ச் ரிசல்ட்டு தான் csk வந்துட்டு எம்ஐயை பீட் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன், வர்ற சண்டே அவங்க சடார் படார் படார் சடார்னு முதல் பிளேஸ் போயிடுவாங்க ப்ரோ. ஓகே, அதாவது இன்றைக்கி ஆர்ஆர் ஜிடி மோதுறாங்க. ஓகேவா, இதில் வந்துட்டு யார் வின் பண்ண போகிறாங்க, இந்த மேட்ச்சில் வின்னிங் ரிசல்ட் எப்படி இருக்க போது? ஜோதிட சிறுவன் அபிகானந்த் டைம் எடுத்துக்கிட்டு கணிச்சிருக்காரு. இனி ஒவ்வொரு நாளும் ப்ரெடிக்ஷன் வரும், அதனால் உங்களை ஏமாற்ற மாட்டேன். ஓகே ப்ரோ, பட் இந்த மேட்ச் ரிசல்ட்டு தான் நமக்கு சாதகமாக மாற்றி அமையுமா, இவர் எப்படி கணிச்சிருக்காருன்னு பார்க்கலாம் ப்ரெடிக்ஷன். ஏன்னா ஆர்ஆர் வந்துட்டு 8 பாயிண்ட் இருக்காங்க, அவங்கள அதுக்கு மேலே விட்டுறக்கூடாதுங்க. ப்ளஸ் 1 கிட்ட தான் இருக்காங்க, அது சிஎஸ்கேவுக்கு plus. But CSK point of வியூவில் இன்றைக்கி ஜிடி ஜெயிச்சாங்கன்னு வைங்களேன், ஜிடி வந்துட்டு பாயிண்ட் டேபிளில் 4 பாயிண்ட் தான் இருக்காங்க, கிட்டத்தட்ட 7வது பிளேஸில் இருக்காங்க. நெட் ரன் ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப பீடையாக இருக்குது. ஓகேவா, அதனால அவங்க ஜெயித்தாலுமே வந்துட்டு சிஎஸ்கேவை எட்டி கூட பார்க்க முடியாது, தொடக்கூட முடியாது. அதனால csk பாயிண்ட் ஆஃப் வியூவில் நல்லா நோட் பண்ணிக்கோங்க ப்ரோ. csk பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஜிடி வின் பண்ணிட்டாங்கன்னா, அதாவது சென்னை அடுத்து ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற மேட்ச்சில் எம்ஐ அடிச்சு தூக்கிட்டோம்னா ப்ரோ டெஃபினட்டாக நம்ம வந்துட்டு முதல் பிளேஸ் பிடிச்சிடலாம். ஓகேவா, ஆர்ஆர் வந்துட்டு பின்வாங்கிடுவாங்க ப்ரோ, csk அப்படியே டாப்பில் போய் உட்காந்துருவாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. காரணம் என்னன்னா, முதல் 2 பிளேஸில் இருக்கிறது மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். அப்போ தான் குவாலிஃபயர் 1ல் தோத்தாலும் எலிமினேட்டர் ரவுண்டில் ஏதாவது ஒரு சப்ப டீமை சரித்திரம் பண்ணிட்டு டக்குன்னு ஃபைனலுக்குள்ளே டேரெக்டாக நுழைய முடியும். ஓகே ப்ரோ, இதுதான் தியரி. உங்களுக்கு பாயிண்ட் டேபிளில் தெளிவாக கன்வெர்ட் பண்ணிட்டேன். அப்போ இன்றைக்கி மேட்ச்சில் யார் வின் பண்ணணும்? ஜிடி வின் பண்ணணும். ஜிடி வின் பண்ணுவாங்களா csk பாயிண்ட் ஆஃப் வியூவில்? அதனால தான் இன்றைக்கி csk மேட்ச் இருக்குன்னு சொன்னேன். ஓகே ப்ரோ, இப்போ டேரெக்டாக ப்ரெடிக்ஷன் நம்ம சிறுவன் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்துட்டு பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? இன்றைக்கி புதனுக்கு ஆதிக்கமான நாள். லக்கி கலர் வந்துட்டு க்ரீனு. நம்ம லக்கி கலர் லக்கி நம்பரை கூட பார்க்க வேணாம். இன்றைக்கி ஜாதக கட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னா, இன்றைக்கி புதனோட நாள் வந்துட்டு சந்திரன் பகை. இன்றைக்கி கடகராசியில் இருக்கிறவங்க ரொம்ப பீடையாக இருப்பாங்க. கடகராசி யாருன்னா சுபன்கில்ல தான் இருக்கு. சுபன்கில் வந்துட்டு கடகராசி தான், சந்திரன் ஆதிக்கத்தில் இருக்கார். சந்திரன் வந்துட்டு இன்றைக்கி மிகப்பெரிய பகை, அவரை மிகப்பெரிய லெவலில் பாதிக்குமாங்க. அந்த டீம் இன்றைக்கி மோசமாக ப்ளே பண்ண போகிறாங்களாமா. And same time Sanju Samson சந்திரனில் தான் பிறந்திருக்காரு. அவருக்குமே கொஞ்சம் நெகட்டிவாக இருந்தாலும் அவர் ராசி அடிப்படையில் பர்ஃபெக்டாக இருக்கார். அதே மாதிரி ஆர்ஆர் பேட்ஸ்மேன்கள் அனைவருமே, அதாவது நீங்கள் பவுலரை கூட கேப்டனாக தேர்வு பண்ணலாம், எல்லாருமே மிகப்பெரிய லெவலில் பர்ஃபெக்டாக இருக்காங்க. இன்றைக்கி பவுலர்கள் கொஞ்சம் பிரதானமாக இருப்பாங்கன்னு சொல்லப்படுகிறது. சேம் டைம் பேட்ஸ்மேன்களும் பிரதானமாக இருப்பாங்க. பட் அந்த சைடு பார்த்தீங்கன்னா மிகவும் எதிர்பார்க்கப்படுறது யார்? ரஷீத் கான் ஒரு 3-4 விக்கெட் அள்ளி கொடுப்பாருன்னு எல்லா ப்ரோவுமே நினைப்பாங்க. ஆனால் வந்துட்டு ரஷீத் கான் இன்னைக்கு இவர் சந்திராஷ்டத்தில் இருக்காருங்க, மகம் நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால அவர் தொட்டதெல்லாம் பீடையாகும். அவர் இருக்கிறதுனால தர்த்திரியம் ஓவரால் தாண்டவமாடும் அந்த டீமுக்கே என ப்ரெடிக்ஷன் கணிச்சிருக்காரு. ஓகே, ஃபைனலாக வந்துட்டு இன்னைக்கு ஆர்ஆர் வின் பண்ணவே அதிகபட்சம் வாய்ப்பு இருக்காமா, கிட்டத்தட்ட 55% ஆர்ஆர் வின் பண்ண தான் வாய்ப்பு இருக்குன்னு இவங்க ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆர்ஆர் வின் பண்ணால் சிஎஸ்கேவுக்கு டேஞ்சர் சோன் அமையும்.
பட்டு அப்படி ஆர்ஆர் ஜெயிச்சிட்டாங்கன்னா கேகேஆர் அடுத்தடுத்த மேட்ச்சில் தோத்தாங்கன்னா சிஎஸ்கே எம்ஐ வின் பண்ணும் பட்சத்தில் முன்னாடி வரலாம். பட் ஆர்ஆர் வந்துட்டு அந்த 10 பாயிண்ட் விட்டுறக்கூடாது. பட்டு இன்றைக்கி ப்ரெடிக்ஷனும் பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் பக்கம்தான் இவர் கணிச்சிருக்காரு. ஓகே, ட்ரீம் லெவனில் யாரை ப்ரோ செலெக்ஷன் பண்ணுவோம், தேர்வு பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா நான் ஆரோ மார்க் கொடுக்குறேன். நீங்கள் பாருங்கள், ஒரு 11 பிளேயரை வந்துட்டு கொடுக்குறாங்க, எக்ஸ்ட்ராவும் இருக்கலாம். நீங்களும் அதை கால்குலேட் பண்ணிக்கோங்க. உங்கள் திறமையை கால்குலேட் பண்ணியும் ட்ரீம் 11 ப்ளே பண்ணுங்கள். ஓகே.